Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ முத்து இல்லாத விஷயத்த வந்து ரோகிணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இப்போ நேராக கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா கிட்ட போயிட்டு, எதுக்காக என் வாழ்க்கையை நீங்கள் அழிக்கணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அந்த லைஃப் எனக்கு இப்போ ரொம்பவே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. என் வாழ்க்கையை தயவு செஞ்சு நீங்கள் கெடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது நல்லதாக இருக்கும். இல்லைனா இந்த ரோகிணியோட மறுமுகத்தை தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது ரோகிணியா? ஆமாம், நான் என்னுடைய அடையாளத்தை ஒட்டு மொத்தமாக மாற்றணும்னு சொல்லிட்டு தான் ஒட்டு மொத்தமாக மாற்றுறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் உனக்கு செஞ்ச பாவமோ என்னவோ தெரியல, எங்களுக்கு இப்போ வரைக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கு. உன்னுடைய புருஷனுக்கு சேர வேண்டிய சொத்து இந்தம்மா இந்த பத்திரம் இருக்கு பாரு, இதை வச்சு கிறிஷோட லைஃப்பை நல்லபடியாக அமைச்சுக்கோன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பணக்காரங்க கிறிஷோட அப்பா அவங்களுடைய சொத்துன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்த ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷமும் ஆகுது, ஒரு பக்கம் வெறுப்பும் ஆகுது. அவனே வேண்டான்னு சொல்லிட்டு நான் ஒட்டு மொத்தமா வந்து உதறிட்டு வந்துட்டேன், இவனுடைய சொத்து மட்டும் எனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சாலும் இப்ப நமக்கு இருக்க பிரச்சனைக்கு இது நமக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க ரோகிணி. வர்ற நேரமா பார்த்து அந்த பக்கம் முத்து வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரோகிணி முத்து பார்ப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.